இரவு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய ஷார்ட் வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாழை கன்றுகள் வந்து நடவு பணிக்காக தயார் நிலையில் இருக்கிறதா நீங்கள் வெளியே போடுறோம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காம பாருங்கள். அந்த செவ்வாழை கன்றுகள் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஆடிப்பட்டம் வந்து அதாவது ஜூலை ஆகஸ்ட் நடவு செய்ய வந்து ஏற்றது. கன்று பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நாலு டு அஞ்சு மாத வயதுடைய கன்றுகள் தான் சிறந்த ஒரு தேர்வாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அல்லது டூ கேஜி எடையுள்ள ஒரு வாழைக்கன்றுகள் ஒரு சிறந்த தேர்வு செய்ய கரெக்டாக இருக்கும். கௌதம் வாங்க வணக்கம். ரவி அண்ணா வாங்க கௌதம் வணக்கம். சாப்பிட்டீங்களா கௌதம்? கௌதம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? நிவாஸ் தேன் வாங்க. ஹாய் அண்ணா வாங்க. நிவாஸ் தேன் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? லாங் டைம் வரவே இல்லையா? நம்மளாம் ஏற்கனவே வந்திருக்காரு. வாங்க வணக்கம். நிவாஸ் தேன் வணக்கம் வாங்க. என்ன சாப்பிட்டீங்கண்ணா? அன்னைக்கு வந்து சப்பாத்தி குருமா கௌதம். ஹாய் ரவி வணக்கம். ராஜு அவர்களே வாங்க வணக்கம். ஆச்சரியமா இருக்கு, ஃபர்ஸ்ட்லேயே வந்திருக்காங்க. வாங்க ராஜு, என்ன ஃபர்ஸ்ட்லேயே வந்திருக்கீங்க, ஆச்சரியமா இருக்குது. டிவிகே பாய்ஸ் ஹாய் அப்படிங்கிறாரு கௌதம். நிவாஸ் தேன் வாங்க வணக்கம். நிவாஸ் தேன் ரொம்ப நாளாக வரவே இல்லை. ராஜிக்கா வணக்கம் அப்படிங்கிறாரு கௌதம். வேலை வந்துட்டேன்னா அப்படிங்கிறாங்க கௌதம். என்ன வேலை கௌதம்? சாப்பிட்டாச்சு. நான் வந்து இட்லி இஞ்சி துவையல் அப்படிங்கிறாங்க ராஜு அவர்கள். நம்ம சப்பாத்தி குருமாங்க. இது வந்து சப்பாத்தி குருமா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ராஜு அவர்களே? வரவங்க லைக் பண்ணுங்க. அண்ணா சாப்பிட்டீங்களா? நான் வந்து சிக்கன் குழம்பு தோசை. ஓ, சிக்கன் குழம்பு தோசையா? ஓகே ஓகேங்க. சிக்கன் குழம்பு தோசைனாலே நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கும். என்னாச்சு நிவாஸ், ரொம்ப நாள் வரவே இல்லையில, ரொம்ப பிஸியா? உங்களை முதல்ல பார்த்து லைக் பண்ணணும்னு வந்தேன் கௌதம் முந்திட்டாப்புல அப்படிங்கிறாங்க. ஓகேங்க, அதெல்லாம் என்னங்க, நம்ம கௌதம் தானே. ஹாய் கௌதம் அப்படிங்கிறாங்க நிவாஸ். ஹாய் கௌதம் வணக்கம் அப்படிங்கிறாங்க ராஜு அவர்கள். காந்திபுரம் பஸ் ஸ்டாப் அப்படிங்களா? ஓகே ஓகேங்க கௌதம். என்ன ஒர்க்கு கௌதம்? ஒர்க்காக இருக்கேன், ஒர்க்காக இருக்கீங்களா?
ஆள் கொடுத்துருக்குமா? ஆள் தான் கொடுத்துருக்கோம். ஓகே. அண்ட் வந்து வேலை இருக்குன்னு சொல்கிறார். ஓகே கௌதம். என்ன ஒர்க்கு கௌதம்? தமிழ் கடவுள் திருக்குறளை இடம்பெறாத சொற்கள் இரண்டு உங்களுக்கு போட்டாச்சு லைக் இரண்டு. இனிய இரவு வணக்கத்துடன் மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் காசி மணிவர்கள் வாங்க வணக்கம். வாங்க மணிவர்களே வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சமையலுங்க? தீபக் ஹாய் அண்ணா வாங்க தீபக் வணக்கம். தீபக் வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபக் என்ன ஊர் நீங்கள்? சாப்பிட்டாச்சுங்களா தீபக்? எப்படி இருக்கீங்க? Vadavalli to Gandhipuram bus stop பண்ணா அப்படிங்கிறாங்க கௌதம். ஓ அப்படியா? Okay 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 Gautham. Hi Raveena, Rajiyamma, Gautham brother சாப்பிட்டீங்களா? வணக்கம் அப்படிங்கிறாங்க சந்தோஷ். சந்தோஷ் வணக்கம் வாங்க. சந்தோஷ் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமா? இல்லைன்னா கொஞ்சம் வந்து ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க நிவாஸ். அப்படியே என்னாச்சுங்க நிவாஸ்? என்ன ஆச்சுங்க? கார் வாடகை தான் என்ன அப்படிங்கிறாங்க Gautham. Okay Gautham, okay Gautham. Triple K வாங்க வணக்கம். ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை கற்க மறுத்தால் வாழ்க்கை கடினமாகும் அப்படிங்கிறாங்க. உண்மைதாங்க, கரெக்டாக சொல்லியிருக்காருங்க. ஒரு சரியான நேரத்தில் ஒரு நல்ல ஒரு பலன் சொல்லியிருக்காங்க. ஆயிரம் ஆசிரியர்கள் வந்து கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். உண்மைதாங்க. அந்த பாடத்தை கற்க மறுத்தால் வாழ்க்கை கடினமாகும் அப்படிங்கிறாங்க. இல்லை உண்மைதாங்க. சூப்பருங்க, அருமையாக சொல்லியிருக்காரு கண்ணன். கௌதம் ஏன் வந்து ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க நிவாஷ். சந்தோஷ் அண்ணா அப்படிங்கிறாங்க கௌதம். ஹாய் அண்ணா. கண்ணா கண் சொல்லுங்க கண்ணன், எப்படி இருக்கீங்க? ஒரு வசனம் ஒன்று போட்டிருந்தார். சூப்பராங்க, சூப்பருங்க உண்மையிலே. வாழ்க்கை கற்றுக் கொடுக்கிற பாடம் இல்லைங்களா? அந்த பாடத்தை நம்ம கற்க மறுத்தால் வாழ்க்கை கடினமாகும் அப்படிங்கிறாங்க.
மணி அண்ணா வணக்கம், சாப்பிட்டேங்க அப்படிங்கிற சந்தோஷ். ஹாய் சந்தோஷ், வாங்க சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க ராஜி அவர்கள். மணி அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க கௌதம். கௌதம் ஏன் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க நிவாஸ். ராஜி சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? வணக்கம் அப்படிங்கிறாங்க பாலசிவன். ஹாய் மணி ப்ரோ, வாங்க வணக்கம், சாப்பிடுங்கிறாங்க ராஜி அவர்கள். இன்னும் இல்லை, இகான் இண்டஸ்ட்ரி ஏரியாவில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க சந்தோஷ். அண்ட் வந்து கேசரி, இட்லி, கோதுமை உப்புமா, ஊத்தாப்பம் எடப்பாடி மக்களின் அன்னதானம் உண்டு மகிழ்ந்து உங்கள் மக்களோடு மக்களாக இணைந்து சாப்பிட்டேன், பரிமாறியது உங்கள் மக்களே அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா? ஓகேங்க. ஹாய் ப்ரோ, வாங்க கவிதா வணக்கம். நிவாஸ் அண்ணா ஒர்க் அண்ணா சாரி அப்படிங்கிறாங்க கௌதம். இல்லை கௌதம் கொஞ்சம் பிஸியாக இருப்பார். லைக் டன் அப்படிங்கிறாங்க கவிதா. Thank you Kavitha. கவிதாக்கா வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க கௌதம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டாச்சு கவிதா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கௌதம், சாப்பிட்டேன்னு கேட்குறாங்க கவிதா. ஹாய் கவிஸ்டர், சாப்பிட்டீங்களா? வணக்கம் அப்படிங்கிறாங்க சந்தோஷ். கௌதம் லைவ் முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு நைட் டியூட்டி அப்படிங்கிறாங்க நிவாஸ். கவிஸ்டார் வணக்கம், கௌதம் முரளி வணக்கம் அப்படிங்கிறாங்க மணி அவர்கள். ஹாய் சந்தோஷ் ப்ரோ, வாங்க சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க கவிதா. சாப்பிட்டீங்களா என்னங்கிறாங்க கண்ணன். ஆ சாப்பிட்டாச்சு கண்ணன், சப்பாத்தி குருமா சாப்பிட்டாச்சுங்க. ஓகே அண்ணா அப்படிங்கிறாங்க கௌதம். ஹாய் ப்ரோ ப்ரோ சாப்பிட்டீங்களா ப்ரோ அப்படிங்கிறாங்க கவிதா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க Nivas. Thank you Nivas, thank you. வரவங்க லைக் பண்ணுங்கள். லைனில் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ராஜேஷ் சார் அப்படிங்கிறாங்க கவிதா. ராஜர்களே இணைய இரவணக்கம் அப்படிங்கிறாங்க மணி அவர்கள். சந்தோஷ் ப்ரோ அப்படின்னு நிறுத்திட்டாங்க. கௌதம் பார்த்து பத்திரமா இரு அப்படிங்கிறாங்க நிவாஸ். சந்தோஷ் அவர்களே இணைய இரவணக்கம் அப்படிங்கிறாங்க மணி அவர்கள். நடிப்பு ஹாய் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன அப்படிங்கிறாங்க. என்னுடைய பேர் ரவிக்குமார் ஃப்ரம் சேலம். அண்ட் உங்களுடைய நேம் சொல்லுங்கள், ஊர் சொல்லுங்கள். நடிப்பு எப்படி இருக்கீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா? உமா வாங்க உமா வணக்கம்.
சாப்பிட்டாச்சுங்க. அம்மா நீங்கள் எந்த ஊர்? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? Thank you. எந்த ஊர் உமா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் மணி அண்ணா அப்படிங்கிறாங்க சந்தோஷ். அபிஷ் வணக்கம். வாங்க அபிஷ் வணக்கம். ஹாய் அண்ணா அப்படிங்கிறாரு. வாங்க. ஹாய் அபிஷ் பிரதர், சாப்பிட்டீங்களா? வணக்கம் அப்படிங்கிறாங்க சந்தோஷ். அபிஷ் ஹாய் அப்படிங்கிறாங்க கௌதம். ஹாய் கௌதம் அண்ணா அப்படிங்கிறாங்க அபிஷ். என்ன ப்ரோ இப்போ தான் உங்கள் லைவ் முதல் முதலாக வந்து போஸ்ட் கமெண்ட் மிஸ் அப்படிங்கிறாங்க. போஸ்ட் கமெண்ட் மிஸ்ஸுங்களா? படிச்சாச்சுங்களே. ஹாய் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேருன்னு கேட்டீங்க. சொல்லுங்கள் நடிப்பு, உங்கள் பேர் சொல்லுங்கள், ஊர் சொல்லுங்கள். தைப்பூசம் வரை மூன்று வேளையும் அன்னதானம் உண்டு, உண்டு மயிலும் அப்படிங்கிறாங்க மணிவர்கள். ஓகே ஓகேங்க. ஹாய் அபீஸ் அப்படிங்கிற கவிதா. ஹாய் கவி அக்கா அபீஸ் அப்படிங்கிறாரு. ரவி தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கண்ணா வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ் முடிச்சிட்டிங்களா? லைவ் இப்போ தான் முடிச்சிங்களாண்ணா, இல்லை இனிமேல் தான் போகணுங்களாண்ணா? சாப்பிட்டாச்சுங்களாண்ணா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? கௌதமி வாங்க வணக்கம். ஹாய் ஆல் அப்படிங்கிறாங்க. வாங்க கௌதமி வணக்கம். நான் வந்து சென்னை ப்ரோ அப்படிங்கிறாங்க உமா. உமா நம்ம லைவ்ல ஏற்கனவே உமான்னு ஒருத்தர் வருவாங்களே, இல்லை அந்த உமாவான்னு தெரியலையே, அது வேறன்னு தெரியலையே. மாமா வாங்க வணக்கம் அப்படிங்கிறார் கௌதம். கௌதமி அக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க. ஹாய் சந்தோஷ் அண்ணா, சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டுன்னு கேட்குறாங்க அபிஷ் அண்ணா வாங்க அப்படிங்கிறாங்க கவிதா. ஒன்பதாவது லைக் போட்டாச்சு ரவி தம்பி அப்படி. நன்றி அண்ணா. வரவங்க அப்படியே லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தால் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் கௌதமி வாங்க வணக்கம் அப்படிங்கிறாங்க கவிதா. சாப்பிட்டேன் அப்படின்னு கண்ணன். கண்ணன் சொல்லுங்கள், தத்துவம்லாம் பயங்கரம் பேசுவீங்க கண்ணன். வாழ்க்கை தத்துவமா கண்ணன்? நல்லா இருந்ததுங்க. இல்லை தேவைதாங்க.